நானும் மனுஷிதான், நான் அப்படித்தான் பேசுவேன். நீ சொன்னா நான் கேட்கணுமா? நான் என்ன விவரம் தெரியாத பெண்ணா? நீ என்னை குறிவைத்து விட்டால் வைத்துக்கொள், எனக்கான நேரம் வரும். சம்பவம் செய்வேன் உன்னை. என்னை போல் உன் பெண்ணையும் பார்ப்பாயா? உன் பெண்ணுக்கும் காத்திருக்கு சம்பவம். நான் துளிர்க்கிறேன் பெண்ணாய். நான் அவனை நினைக்கிறேன், நினைத்து நினைத்து சிரிக்கிறேன். இல்லாத நந்தவனத்தில் இயற்கையின் சொரிதலில் பூக்கள் மலர்ந்த மாலை வேளையில் அந்திம துறவு கதிர்களின் கவிழ்ச்சி காலத்தில் காதல் கொண்ட தேவதையா நான்? குயவனின் சுழலில் சுவீகரித்த சுடரொளியாய் மமதை கொண்ட இரவியே ஏங்கிய ஒருத்தியாய் பனியிரவில் பஸ்பங்கள் உண்டு கதகதப்பை ஏங்கி கட்டுண்டவளா நான்? கருத்த நிறத்தில் கலகமூட்டும் உருவமாய் கட்டுப்பட்டியாய் கழிந்த காலமல்ல. கல்லாளிகள் தீண்டல்களின் கபடம் அறிந்த கன்னிகை. உன் அதிகாரம் மட்டுமல்ல, எந்த கடப்பாரையும் வளையும் என் முன்னால். நன்றி.